அவர் மீது நம்பிக்கை கொள்வோர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவதில்லை. யோவான் 3ஆம் அதிகாரம் 18வது வசனம். இந்த உலகத்து எல்லாமே இந்த இருமை நிலையில் இருக்கு இல்லையா? நல்லது கெட்டது, இருள் ஒளி, இப்படி நல்லவர்கள் கெட்டவர்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாமே இரண்டு இரண்டு, எதிர்மறை நேர்மறையாக இருக்குது. அப்போது நம்ம சூஸ் பண்ணுறது நம்ம கையில் இருக்குது. சில விஷயங்கள் நம்முடைய பாதை சரியாக போகணும். இப்போ நமக்கு நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து நல்லவங்களோட நம்ம பழக்கும் போது நம்ம உண்மையிலே நல்லா இருப்போம். நம்ம சுற்றி சரியான மக்கள் இல்லை வச்சுங்களேன், நம்ம அவங்களோடு இருந்தால் நமக்கும் அந்த புத்தி தான் நமக்கு வந்து சேர்ந்துடும். அது அவர்களுடைய அந்த எதிர்மறையான செயல்கள் தான் நம்ம வந்து தாக்க ஆரம்பிக்கும். அப்போது நிம்மதி அல்லது மகிழ்ச்சி நமக்கு கொடுக்குற இடம் எதுவோ அதை பார்த்து நம்ம வந்து செலக்ட் பண்ணி வாழறது நல்லது. இப்படிதான் ஒரு ஞானி ஒருவர் அந்த ஒரு ஊரில் இருந்தார். ஞானினா பெரியவங்க, வயதானவங்க எல்லாமே ஞானிங்க தான். ஏன்னா அவங்க அனுபவம் அவங்க வாழ்க்கையில் நிறைய அனுபவிச்சிருக்கிறாங்க. அதனால நல்ல விஷயம் இருக்குது. அப்போ அவங்க பேரன் என்ன பண்ணுறான், குட்டி பையன் ஓடி வந்து ஒரு ரெண்டு கையை மூடிட்டு அவங்க தாத்தா கிட்ட சொல்கிறான், தாத்தா இதில் வந்து வண்ணத்து பூச்சி இருக்குது, அதான் பட்டர்ஃப்ளை இருக்குது, உயிரோடு இருக்கா செத்து போச்சா நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவான். உடனே அவர் என்ன சொன்னாரா, அவங்க ஞானி இல்லையா வயசானவங்களாம், அவர் சொன்னாரா, முதியவர், அது உயிரோடு இருக்கிறதும் அது செத்து போகிறதும் அது உன் கையில் தான் இருக்குது அப்படின்னா. இவனுக்கு இந்த இது விளங்கலை, என்ன இப்படி சொல்கிறாரே, இது செத்துச்சா இருக்கா உயிரோடு இருக்கா அதை தான் நான் சொல்லணும், என் கையில் இருக்குன்றாரு. அப்போ அது விளக்கத்தை சொல்லுங்க அப்படின்னா. அதுக்கு தாத்தா சொன்னா, ஒன்றும் இல்லைப்பா, உயிரோடு இருக்குன்னு சொன்னால் நீ என்ன பண்ணுவேன், உன் கையிலேயே அப்படியே பிடிச்சி சாகடிச்சு செத்து போச்சுன்னுவேன். அப்புறம் நான் உயிரோடு இருக்குன்னா அதை அப்படியே பறக்க விட்டு என்ன பண்ணுவேன், உயிரோடு தானே இருக்குன்னு சொல்லுவேன். மாற்றி பேசுவீங்க, அதெல்லாம் உன் கையில் தான் இருக்குது, எல்லாமே உன் கையில். அது சாகடிக்கிறதோ அது உயிரோடு இருக்கிறதோ அது உன் கையில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ பாருங்கள், இந்த உலகத்தில் விட ரெண்டு வாழ்க்கை இருக்குங்க. ஒன்று பரலோகத்துக்குரிய வாழ்க்கை, இன்னொன்று நரகத்துக்குரிய வாழ்க்கை. அதாவது தீமையான பாவம் செய்கிறவர்கள் அங்கே போகிறோம். இப்போ நம்ம எதுக்கு ஆலயத்துக்கு வரோம், ஆண்டோடைய வசனங்களை தியானிக்கிறோம், நம்ம எதுக்கு இப்படிலாம் ஆண்டோரை அனுதினமும் நாம் நாடி பயபக்தியோடு இருக்கிறோம் அப்படின்னா, நமக்கு நம்ம காலத்துக்கு அப்புறமா நம்ம எங்கே போகிறோம், எங்கே போக போகிறோம்? அப்போ எல்லாருக்கும் பரலோகம் போகணும்னு ஆசை தானே. அப்போ அதுக்காக தானே நம்ம அரும்பாடு பட்டு கொண்டிருக்கிறோம். நம்ம நல்லது செய்கிறோம், நல்ல நற்காரியங்களில் ஈடுபடுறோம், அப்போது பிறருக்கு தீமை விளைவிக்காதபடி நம்ம நடந்துக்கிறோம் அப்படின்னா இதெல்லாம் செய்யும்போது நமக்கு பரலோகம். அப்போது இந்த நிம்மதி பரலோகத்தின் வாழ்வை அல்லது நரகத்தின் வாழ்வை எதை இந்த சூஸ் பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது. அப்படின்னா நம்ம கையில் கடவுள் அதை சூஸ் பண்ணுற ரைட்ஸ் கொடுத்துருக்கிறார். அப்போது நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு நாம் பயணிக்கணும், அல்லது தீமை போகிறதையா அதையும் நீ செலக்ட் பண்ணிக்க. அப்போது நாளைக்கு ஒரு வாழ்க்கையில் கஷ்டம் வரும்போது கடவுளே எனக்கு ஏன் இந்த கஷ்டம்னு சொல்லாது, நீ உன்னுடைய வாழ்க்கையை சூஸ் பண்ணுற.
அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அப்படின்னா நம்ம வந்து பரலோக வாழ்வுக்குரிய காரியங்களை நம்ம செய்யும்போது, நற்காரியங்கள் நல்லது செய்து நம்ம வாழும்போது அதுக்குரிய பலனை நிச்சயமாக நாம் பெறுகிறவர்களாக இருக்கிறோம். அப்படி என்றால் ஆண்டவரிடத்தில் நம்மை அர்ப்பணித்து நாம் இந்த நாளை துவங்குவோம். ஆண்டவர் இந்த சிந்தனையோடு நம்ம துவங்குவோம். நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, பரலோக வாழ்வுக்குரிய வாழ்வை நாங்கள் வாழ்வதற்கு நீர் எங்களை எடுத்து பயன்படுத்தும். மீட்பரே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.